விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 2-4-2025 புதன்கிழமை காலை 9 மணி வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோஹிணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் பேச்சாலும் பெறுகின்ற பண வரவாலும் இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியை அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். பேச்சிலும் பணச்செலவிலும் சற்று கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு இன்று உயர்வு உண்டு. நியாயமாக வர வேண்டிய ஒரு உயர்வினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் ஒரு தெளிவில்லாத சூழ்நிலை போல் காணப்படுகிறது. சற்று தெளிவுடன் நடந்து கொள்ள உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும் இன்று. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் என்று காட்டுவதால் செலவு செய்யும் விஷயத்தில் கூடிய கவனம் தேவை. இன்றைய தினம் செலவீனங்களை பார்த்து செய்யுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு ஆகும் என்று காட்டுகிறது. இன்று ஏதேனும் ஒரு செலவு செய்தால் நஷ்ட கணக்கில் இந்த நாள் முடியாது. மாறாக வேறு விஷயத்தில் பணம் வந்து லாப கணக்காக முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் வரக்கூடிய நாள். உழைப்பு குறைவாக காணப்படுகிறது, ஊதியம் உயர்வாக காணப்படுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த அளவு கிடைக்காமல் போகலாம் உங்கள் அலட்சியத்தால். எனவே இன்றைய தினம் அலட்சியம் வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உழைப்பு மதிக்கப்படும். உழைப்பால் ஊதியம் அதிகம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த நாள் செய்யும் வேலையால் நீங்கள் சிறப்பு அடையும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் உழைப்புடன் செய்ய வேண்டும் என்று எந்த வேலையையும். ஏனென்றால் தரம் பார்க்கின்ற நேரத்தில் நீங்கள் தள்ளுபடி ஆகக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டாகும் நாள். கிடைத்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருந்து விழிப்புடன் இருந்து வருகின்ற நல்லதை டக்கென்று பிடித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பாரா தொல்லைகள் வரலாம். அதை தாங்குவதற்கு சமாளிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த புது தொடக்கமும் மாபெரும் வெற்றியை கொடுக்கும். அமையும் புது உறவு, தொடங்கும் புது தொடக்கம் நல்லபடியாக அமைகிறது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி பழகி நட்புடன் நடந்து எடுத்த காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் உறவுகளால் இன்று உங்களுக்கு நன்மை ஏற்படும். உங்களது தேவையை அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டியில் சவாலில் வெற்றி. இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரணகர்த்தா நீங்கள், ஆனால் அந்த காரியத்தின் பலன் வேறொருவருக்கு போகக்கூடும். நீங்கள் முதலில் போய் நிற்க வேண்டும் என்று. இது அதி முக்கியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பலன் உண்டு. இன்று உங்களை பார்ப்பவர் அனைவரும் பாராட்டுவார்கள், புகழ் பாடுவார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கோரிக்கை இன்று எடுபடும். உங்கள் கோரிக்கைக்கு யார் செவி சாய்த்தால் உங்களுக்கு நல்லதோ அவர்கள் செவி சாய்ப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் கூட உங்கள் கோரிக்கையை இன்று மறந்துவிடக்கூடும். உங்களை மறக்க மாட்டார்கள், உங்கள் கோரிக்கையை மறந்துவிடக்கூடும். எனவே மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு அவசரத்தினாலோ அல்லது வேறு எந்த சூழ்நிலையினாலோ தவறான ஒரு முயற்சியை சரியான முயற்சி என்று நீங்கள் எண்ணக்கூடும். இன்று சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.